குடும்பங்களோடு சுவைத்து மகிழ வருகை தாருங்கள் நிக்கா பிரியாணி, சேலம், தஞ்சாவூர், விக்கிரவாண்டி மற்றும் உளுந்தூர்பேட்டையில். மிக விரைவில் சென்னையிலும். சன் பிக்சர்ஸ் கலாநிதிமாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வெற்றி நடை போடுகிறது.
rahul gandhi அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. சாதி வாரியான கடன் கணக்கெடுப்பு வந்து எடுக்கணும், ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மே மேற்பட்ட இந்திய மக்களோட அது கோரிக்கையாக இது இருக்குது, அதுதான் அவர்களோட விருப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
கடந்த இந்த தேர்தலுக்காக rahul gandhi விழித்துக் கொண்டார், பாராட்டுகள், விழிக்கட்டும், அவர் ஒன்றும் பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஒன்று, அவருடைய தந்தை, அவருடைய பாட்டி அவங்க பண்ண அநியாயம் தான் இன்னைக்கு. மாநில அளவில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கு. இந்த ஆபத்தை உணராமல் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பொய் சொல்கிறார். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், சட்டமன்றத்தில் மு க ஸ்டாலின் பொய் சொன்னார், பொய் சொன்னார். எங்கேயாவது யாராவது உட்காந்து ஐயா collection of statistic act discuss பண்றானா, அதை பண்ண மாட்டான், ஐயா மேலே அவதூறு, புதுசாக ஏதாவது சொல்றீங்களாடா, ஒண்ணுமே இல்லை, ஐயா பொட்டி வாங்கிட்டார், ஆமா இவங்க தான் விளக்கு பிடிச்சி பார்த்தானுங்க. ஆனா இவங்க மற்றவங்க எழுத்து பேசுறவங்க ஏதாவது ஒண்ணு மருத்துவர் ஐயா அவர்களை பற்றியோ பாமகவுடைய அறிக்கைகளை பத்தி ஏதாவது பேசுறாங்களா, கருத்துக்களை பத்தி பேசுறாங்களா, அதை பத்தி பேச மாட்டாங்க. நீங்க விஜயகாந்த் அவர்களை எடுத்துக்கோங்க, நீங்க seeman அவர்களை எடுத்துக்கோங்க, நீங்க அதுக்கப்புறம் வர எந்த கட்சியா இருந்தாலும் எடுத்துக்கோங்க, தப்புன்னு குலைச்சிருவாங்க. இவங்களோட வரலாறே தான், அவங்களுக்கு கருத்துக்கு கருத்தாவே பேச மாட்டாங்க. இந்த மாதிரியான அணுகுமுறையால தான் பத்து வருஷம் ஆட்சியே வர முடியாம வெளியில கூப்பில உட்கார வச்சிருந்தாங்க தமிழக மக்கள். இதே மாதிரி தமிழக மக்கள் இந்த திமுகவையும் இந்த மு க ஸ்டாலின் அவர்களையும் இந்த அமைச்சர்களையும் திருப்பி கூப்பில உட்கார வைக்க போறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி எந்திரிக்கவே முடியாம திமுக அழிஞ்சு போவதும் உறுதி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
rahul gandhi அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. சாதி வாரியான கடன் கணக்கெடுப்பு வந்து எடுக்கணும், ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மே மேற்பட்ட இந்திய மக்களோட அது கோரிக்கையாக இது இருக்குது, அதுதான் அவர்களோட விருப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து bjp நடத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கூட்டணியில் தான் இருக்கீங்க, பாமக தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு இந்திய அளவில் நடத்தப்படுமா?
திடீரா இல்லை, ஒரு கடந்த தேர்தலுக்காக rahul gandhi விழித்துக் கொண்டார், பாராட்டுகள், விழிக்கட்டும், அவர் ஒன்றும் பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஒன்று, அவருடைய தந்தை, அவருடைய பாட்டி அவங்க பண்ண அநியாயம் தான் இன்னைக்கு. இன்னைக்கு கூட அவர் சொல்றாரு, அந்த நீ வந்து பட்ஜெட் ப்ரிப்பரேஷன் பண்ண டீமில் வந்து ஓபிசி ஆஃபீஸர்ஸ் இல்லை, எஸ்சி ஆஃபீஸ், எஸ்சி எஸ்டி. நான் கேட்குறேன், ஆஃபீஸர்ஸ் ரெக்ரூட் ஆன டைம் இருக்கும்ல, இன்றைக்கி அந்த ஆஃபீஸர்ஸ்க்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஐம்பத்தி மூணு வயசு இருக்குன்னு வச்சுப்போம். அவங்க ரெக்ரூட் ஆகிறப்ப அவங்க எவ்வளோ, அவங்க வேலைக்கு சேர்றப்ப அந்த ஆஃபீஸர்ஸ்க்கு எவ்வளோ வயசு இருக்கும்? எத்தனை வருஷம் முன்னாடி சேர்ந்துருப்பாங்க? முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி சேர்ந்துருப்பாங்களா? அப்போ யாருடைய ஆட்சி இருந்தது?
congress
ஏன் அன்றைக்கெல்லாம் ரெக்ரூட் இதே ஞானம் இருக்குல்ல, இன்னைக்கு திடீர்னு வந்திருக்குல்ல ராகுல் காந்திக்கு.
இல்லை இப்போ வந்திருக்கு சார் அவர். இப்போ இதுக்கு இதன் பிறகு சார்
நான் கேட்குறதா இதை மக்களுக்கு தெரியும்ல, இந்த ஞானம் ஏன் congress க்கு இவ்வளோ லேட்டாக வருதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி போல தேசிய அளவில் சமூக நீதி அக்கறை கொண்ட பல இயக்கங்கள் அழுத்தம் கொடுத்தனால இது வருது. இன்னைக்கு வந்து அவர் ஆட்சிக்கு வரணும்னு இதை பேசுறாரு. ஆட்சியில் இருக்கும்போது ஏன் ஏன் பண்ணல நீங்க? ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுல மருத்துவர் anbumani ramadoss ஓபிசி எம்பிக்களை அழைத்து கொண்டு அன்றைக்கு இருந்த congress இனுடைய ஹோம் மினிஸ்டர் சிவராஜ் பட்டேல் அவர்களை சந்தித்து, ஐயா இந்தியாவில் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு அவர்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப விகிதாச்சார அடிப்படையில் பதினைந்து சதவீதமும் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமும் இருபத்தி ரெண்டு புள்ளி மொத்தம் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடி மக்களுக்கு கிடைக்குது. ஆனால் ஐம்பத்தி ஐந்து அறுபது சதவீதம் இருக்கிற மிகவும் அதாவது அதர் பேக்வர்ட் கிளாஸ் ஓபிசிக்கு வெறும் இருபத்தி ஏழு சதவீதம் தான் இடஒதுக்கீடு கிடைக்குது. அவங்களுக்கும் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வேணுங்க. நீங்க இட நீங்க கணக்கு எடுத்தாதாங்க நீங்க வந்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து நீங்க இருபத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தஞ்சு ஏதாவது கொண்டு போக முடியும்னு கேட்கும் போது அன்னைக்கும் எடுக்கல. இன்னைக்கு தேர்தலுக்காக இன்னைக்கு ஒரு பிரச்சனை பண்ணுன்றதுக்காக இதை பண்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, congress ஆட்சிக்கு வந்தாலும் இதை செய்யாது. நாம இங்க கேட்கறது என்ன, நாம எல்லா கட்சியுமே கேட்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி எல்லா இயக்கங்களையும், தேசிய இயக்கங்களா இருக்கட்டும், மா மாநில இயக்கங்களா இருக்கட்டும், அது ஆண்ட கட்சிகளா இருக்கட்டும், ஆள முயற்சிக்கிற கட்சி எல்லாம் என்னன்னா, சமூக நீதி என்பது இந்தியாவில் உள்ள தமிழகத்தில் உள்ள சமூகங்களின் கல்வி மற்றும் சமூக பின்தங்கிய நிலையை நீங்கள் ஆராய வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்துவிட்டு மாநிலத்தில் நடைமுறையில் உள்ள இடஒதுக்கீட்டு கொள்கையை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். இதுவரை பிரதிநிதித்துவம் கிடைக்காதவர்கள், இதுவரை பிரதிநிதித்துவத்தை குறிப்பிட்ட அளவு பிரதிநிதித்துவம் அடையாதவர்கள், கல்வி அளவிலும் சமூக அளவிலும் பின்தங்கி இருக்கிறவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதுக்கு மாநில அளவில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கு. இந்த ஆபத்தை உணராமல் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பொய் சொல்கிறார். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், சட்டமன்றத்தில் மு க ஸ்டாலின் பொய் சொன்னார், பொய் சொன்னார், பொய் சொன்னார். அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை காப்பாற்றுவதற்கு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த எண்ணமும் இல்லை. சமூக நீதியை காப்பாற்ற எண்ணம் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை. நீங்க சட்டமன்றத்தில் ஜூன் ஜூலை ஜூன் மாசம் பேசுனதை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், தனக்கு இருக்கிற அதிகாரத்தை, தமிழக சட்டமன்றத்திற்கு இருக்கிற அதிகாரத்தை அதை வந்து தாரை வாக்குறதுக்கு பேசுறாரு. எனக்கு இந்த அதிகாரம் இல்லை, இந்த மாமன்றத்துக்கு இந்த அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு பொய்யை சட்டமன்றத்தில் மு க ஸ்டாலின் சொல்கிறார்.
இல்லை மு க ஸ்டாலின்
அறுபது இதை இதை தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாருன்னா அறுபத்தொன்பது சதவீதம் தமிழ்நாட்டில் யார் யாருக்கு இடஒதுக்கீடு இருக்கு? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது, பழங்குடி மக்களுக்கு ஒரு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கிறது, இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு இருக்கிறது, முப்பது சதவீதம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு இருக்கிறது. இது இல்லாம நீங்க வந்து பெண்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க, இஸ்லாமியர்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. இவங்க இந்த இடஒதுக்கீட்டை தூக்கி மண்ணள்ளி போட்டு போக போறாரு ஸ்டாலின் அவர்கள்.
இல்லை, இப்போ நீங்கள் மாநில அளவில் சொல்லும் போது பீகாரை வந்து தொடர்ந்து நீங்கள் முன்னிறுத்திட்டே வந்தீங்க. ஆனால் பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க. அதன் பிறகு வந்து அதை இடஒதுக்கீடு ஐம்பதுலேருந்து அறுபத்தைந்தை மாற்றும் போது அது வந்து சரியான ஒரு அது அது நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு பாட்னா நீதிமன்றம் சொன்னாங்க. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலையும் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, அதை வந்து இடைக்கால தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எடுத்தாலும் அதே நிலை தானே சார் ஏற்படும்?
அது கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் நம்ம அறுபத்தொம்போது மாற்ற சொல்லலையே. தமிழ்நாட்டில் இன்னைக்கு எவ்வளோ நடைமுறையில் இருக்கு?
அறுபத்தொம்பது சதவீதம்
இது நம்ம ஏதாவது ஒரு பர்சன்ட் ஏற்ற சொல்றோமா? இப்போ அது நீண்ட நாள் கோரிக்கை. ஆனால் இப்போ ஏற்ற சொல்றோமா?
இல்லை,
ஆனால் பீகாரில் என்ன பண்ணியிருக்காங்க? அங்கே நடைமுறையில் இருந்தது என்ன?
ஐம்பது சதவீதம், அறுபத்தைந்து.
அதை ஏற்றி எவ்வளோ கொடுத்தாங்க? பதினைந்து ஏற்றிருக்காங்கல்ல. அங்கே ஏன் அந்த பதினைந்து ஏற்றிங்கன்னு தான் கேள்வி. நாம கேட்கறது இங்க என்ன? அறுபத்தொம்போதுக்குள்ள நீங்க இன்டர்னல் reservation கொடுங்க. பிசி எடுத்துக்கோங்க, எம்பிசி எடுத்துக்கோங்க. இந்த பிசி எம்பிசிக்குள்ள எந்தெந்த சமுதாயங்கள் கல்வி அளவிலும் வேலைவாய்ப்பு அளவிலும் அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு ஆய்வு செய்து அந்த ஆய்வு செய்வதற்கு அதிகாரம் எங்கே இருக்குது? Collection of Statistic Act two thousand eight. அந்த ஆக்ட் மாநில அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லை, எந்த சாதா லோக்கல் கவர்மெண்ட் கூட அந்த அதிகாரத்தை கொடுக்குது. நீங்கள் கணக்கு எடுத்துட்டீங்கன்னா, ஆய்வு பண்ணி நீங்கள் ஒரு தரவுகள் எடுத்துட்டீங்கன்னா, அதை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணலாம்? ஆஹா, பேக்வர்ட் கிளாஸ் நூற்றி நாற்பது சமுதாயங்கள் இருக்குது. அந்த நூற்றி நாற்பது சமுதாயங்களில் இந்தந்த சமுதாயத்துக்கு பிரதிநிதித்துவமே இல்லை, அந்த சமுதாயம் மக்கள் தொகையில் இவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த சமுதாயம் கல்வி அளவிலும் வேலைவாய்ப்பு அளவிலும் சமூக அளவிலும் பின்தங்கி இருக்காங்க, அவர்களுடைய வேலை வந்து கிராமத்தில் இருக்குது, அவர்கள் தினக்கூலிகளாக இருக்காங்க, அவர்களுடைய வீட்டு வீடு வசதியாக இல்லை, அவர்களுக்கு இன்னும் கல்வி கிடைக்கவில்லை, கல்வி கிடைச்சதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை, இவர்கள் இவர்களை விட பின்தங்கி இருக்கிறார்கள், இவர்கள் இவர்களை விட பின்தங்கி இருக்கிறார்கள்னு நீங்கள் ஆய்வு பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும், தரவுகள் எடுக்கணும். சமீபத்தில் இன்டர்னல் reservation சம்பந்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உச்சநீதிமன்றம் சொன்னது என்ன சொல்லுது? State has the competence to proceed with or initiate certain steps to collect contemporary and pertinent data. அப்படின்னா ஸ்டேட்னா யாரு? State government. என்ன டேட்டா எடுக்கணும்? Pertinent and contemporary data. பர்டினன்ட்னா என்ன? பொருத்தமான, கான்டெம்பரரி நிகழ்கால. ஏன்னா நம்ம தரவு ஏற்கனவே கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தரவு, ஆன்டிகுவேட்டட் டேட்டா. நீங்கள் இப்போ புதுசாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. புதுசாக கொடுங்கன்னு கேட்கும்போது யார் கொடுக்கணும்?
மாநில அரசு.
இதைத்தான் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்றாரு. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை காமிச்சு தான் முதலமைச்சர் சொல்றாரு, யார்? ஸ்டாலின் அவர்கள். எனக்கு இந்த ச மாமன்றத்திற்கு இந்த அதிகாரம் இருக்கிறது, நான் இந்த ஆய்வுகளை மேற்கொண்டு நான் உரிய இடஒதுக்கீட்டை, அதுவும் உள் இடஒதுக்கீட்டை தருவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு. திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தோடனே இல்லை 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 இது எங்கள் கையிலே இல்லை, இது மத்திய அரசு கையில இருக்குன்னு ஏன் பயப்படுறாரு, ஏன் பின்வாங்குறாரு, ஏன் பொய் சொல்றாரு?
சார், இதற்கு முன்னாடி வந்து உள் ஒதுக்கீடு எஸ்சிஏ அருந்ததியருக்கு கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி பிசிஎம் முஸ்லீம் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதில் வன்னியர் இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்ததில் வந்து தவறுகள் இருக்குது, பிழை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதற்கும் இதற்கும் என்ன ஒரு பிழையான ஒரு
ஒரு மாற்றம். அன்றைய உள்ள உச்சநீதிமன்றம் அந்த ஆன்டிகுவேட்டட் டேட்டாவை பற்றியோ இல்லை கான்டெம்பரரி டேட்டாவை பற்றியோ டிஃப்ரென்ஸ் பண்ணாமல் கொடுத்துட்டாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கொண்டு வந்த சட்டம், அதான் நான் சொன்னல அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடுக்கான நிலுவை இன்னும் இந்த அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் அறுபத்தொம்போது பர்சன்ட் இடஒதுக்கீடு பெரிய ஆபத்து வரப்போது. அதை மு க ஸ்டாலின் அவர்கள் தான் கொண்டு வராரு. இதுதான் உண்மை. நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் அருந்ததியர் சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததா இருக்கட்டும், இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததா, இந்த வழக்கும் இன்னும் நிலுவையில் தான் இருக்குது.
அதற்கும் ஆபத்து இருக்கா?
இன்னும் அதுக்கும் ஆபத்து இருக்கு. அந்த ஆபத்துகளை இவர்கள் பல முறை சொல்ற மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் anbumani ramadoss அவர்களும் சமூக நீதி மேல அக்கறை கொண்ட பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னு, நீங்க ஆய்வு மேற்கொள்ளுங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு போய் முப்பத்தைந்து நிமிடம் மருத்துவர் ஐயா அவர்கள் போய் வகுப்பே எடுத்துட்டு வந்துட்டாங்க. அது அந்த அந்த அமைச்சர், தமிழக அமைச்சருடைய அமைச்சரவை, அப்புறம் அமைச்சர், முக்கியமான அமைச்சர்கள், அப்புறம் கலெக்டர், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே உட்காந்தாங்க. நீங்க சாதாரணமாக கிராமத்தில் இருக்கிற பசங்க, டென்த்து படிக்கிற பசங்களுக்கே தெரியுங்க, கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக் ஆக்ட்ல அந்த அத்தாரிட்டி, அந்த அதிகாரம் இருக்குல்ல, அது யாருக்கு இருக்குன்றது எல்லாருக்குமே படி சாதாரணமாக படித்தாலே தெரியும்.
ஆனால் தைரியமாக இந்த மக்கள் முன்னாடி வந்து இல்லை, இதே முதலமைச்சர் என்ன பண்ணார் விக்கிரவாண்டியில் வந்து
பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு
பதினைஞ்சு சதவீதம் தரேன்னு சொன்னார். தருமபுரியில் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார்? நாங்கள் வந்து தருவோம் அப்படின்னாரு. இன்றைக்கி என்ன ஆச்சு உங்களுக்கு?
இந்த தேர்தலுக்கு முன்னாடி தான் பேசுகிறாங்களா?
தேர்தலுக்கு அப்புறம் அவங்க மறந்துடுவாங்க.
இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி
தேர்தல்னா உடனே உடனே நாங்களும் சமூக நீதிம்பாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே ஐயோ நீங்கள் சாதி கட்சிம்பாங்க. மிக கேவலமான அணுகுமுறை. இந்த அறிவாலயத்தில் இருக்கிற அறிவாலயத்தில் வந்து கைகூலி வாங்கிக்கிட்டு வாய்க்கூலி வாங்கிக்கிட்டு எல்லாத்துட்டையும் உட்காந்து பேசுகிற சில கும்பல் இதெல்லாம் எதுவுமே புரியாமல் இவங்க இந்த இந்த கும்பல் எல்லாட்டும் வேணால் கேட்கலாம். நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்பேன், நீங்கள் இளைஞர்களும் கேட்கலாம், ஏன்பா நீங்கள் எல்லாம் இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, யாராவது ஒருத்தங்க சமூக நீதி சம்மந்தமாக நேருக்கு நேர் விவாதம் பண்ண கூ வாங்கப்பா. அவங்க பேசுறது என்ன? Collection of statistic act two thousand eight. அவங்க பேசுறது என்ன? கேஸ்ட் பேஸ்ட் சர்வே எடுங்க. பாமக சொல்கிறேன், பாமக பேசுறது என்ன? Collection of statistic act two thousand eight. PMK பேசுறது என்ன? Social justice for all. PMK பேசுறது என்ன? எல்லாருக்கும் மக்கள் தொகை கேட்ப விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு. பாமக கேட்பது என்ன? சோஷியல் அண்ட் எஜுகேஷனல் சர்வே எடுங்க, கிளாசிஃபை பண்ணுங்கன்னு கேட்குறோம். ஆனால் திமுகவும் அறிவாலய கும்பல் பேசுறது என்ன? ஐயோ எங்கள் சாதி கட்சி, ஐயோ நாங்கள் வந்து அதிகாரத்தில் இருக்கோம், ஐயோ நீங்கள் ஏன்ப்பா நீங்கள் சோஷியல் ஜஸ்டிஸ் பற்றி பேசவே இல்லை, எங்கேயாவது பேசுறீங்களா பயிரது? உங்களுக்கு அவ்வளோ யூடியூப் இருக்குது, அவ்வளோ ஊடகவியலாளர் இருக்காங்க, சோ கால்டு பத்திரிகையாளர் இருக்காங்க, நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட்ன்றீங்க. எங்கேயாவது யாராவது உட்காந்து ஐயா collection of statistic act discuss பண்ணுறான்னா அதை பண்ண மாட்டான். ஐயா மேலே அவதூறு, திருப்பி பழைய உதவி தான், அதே அவதூறு தான். புதுசாக ஏதாவது சொல்கிறீங்களாடா? ஒன்றுமே இல்லை. ஐயா பொட்டி வாங்கிட்டாரு, ஆமாம் இவங்க தான் விளக்கு பிடிச்சி பார்த்தானுங்க. கேட்கணுமா இல்லையா? நீங்கள் எதை நாங்கள் பேசுறது என்ன? Collection of statistic act. நீங்கள் பேசுறது என்ன? அவ வீண் அவதூறு. நாங்கள் பேசுறது சோஷியல் ஜஸ்டிஸ், நீங்கள் பேசுறது வீண் அவதூறு. நாங்கள் பேசுறது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, நீங்கள் பேசுறது வேற. ஐயோ நாங்கள் பேசுறது ஓபிசி எஸ்சி எஸ்டி எல்லாரும் ஒத்துமையாக இருக்கும், நீங்கள் பேசுறது நாங்கள் எடுக்க மாட்டோம், நாங்கள் எடுக்க மாட்டோம். நாங்கள் பேசுறது உங்களுக்கு உரிமை இருக்குது, மாநில உரிமையை காப்பாற்றுங்க அப்படின்னு. நாங்கள் பேசுறது மாநில உரிமையை தாரவாத்துருவோம்னு. இதுதான் மாற்றி மாற்றி இருக்குது.
இப்போ திமுக தரப்புலன்னு சொல்கிறாங்களா சார்? இப்போ இந்திய அளவில் bjp அரசு எடுத்தால் அதை செயல்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. இந்திய அரசு bjp அரசு செயல்படுத்துமா அதை?
இப்போ நான் கேட்கறது மாநில உரிமை இருக்குல்ல, மாநில உரிமையில் எடுக்காம ஏன் bjp?
இல்லை இப்போ rahul Gandhi rahul Gandhi rahul Gandhi பேசியிருக்காரு.
நீங்கள் அந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். நீங்கள் பிஜே நீங்கள் திமுகவுடைய அரசியல் புரிஞ்சுக்கணும். நீட்டை கொண்டு வந்து திமுக காந்தி செல்வன்ற ஒரு அமைச்சர் இணை அமைச்சராக மத்தியில் இருந்தார் ரெண்டாயிரத்தி பத்தில். திமுகவுடைய காந்தி செல்வன் ஈரோட்டை சேர்ந்தவர், சரிங்களா? இதே congress குலாம் நபி ஆசாத் தான் மத்திய சுகாதார அமைச்சர். இவங்க இருக்கும்போது தான் நீட்டு கொண்டு வந்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு அவங்க வந்து மத்தியில் இருக்கும்போது நீட்டை கொண்டு வந்துருவாங்க. மாநில ஐயோ நாங்கள் நீட்டை ஒழிச்சிருவோம், எங்கள்கிட்ட மேஜிக் வேன் இருக்குது, நாங்கள் ஒரு ஒரு மாய மந்திரம் வச்சிருக்கோம் அப்படின்னாங்க. இப்போ நீங்கள் கேள்வி கேட்டுருவீங்கல்ல, நீட்டை ஏன்ப்பா ஒழிக்கல, காவிரியில் ஏன்ப்பா தண்ணி வாங்கலை, நீங்கள் ஏன்ப்பா கல் மாநில பட்டியலை வந்து நீங்கள் வந்து திருத்தம் பண்ணுறதுக்கு நீங்கள் போராடல, நீங்கள் ஏன்ப்பா க கச்சத்தீவை மீட்கிறதுக்கு பேச மாட்டீங்க, நீங்கள் ஏன்ப்பா தமிழுக்காக பேச மாட்டீங்க, நீங்கள் ஏன்ப்பா சமூகம் கேட்டுருவோம்ல, கேட்டோம்னா ஐயோ bjp ஐயோ bjp. இதான் இவங்களுக்கு எது இங்கே கேள்வி கேட்டுருவீங்க. நீட் என்னாச்சு? நாற்பது எம்பி போனீங்களா, நீட் என்னையா பண்ணீங்க?
போன தடவை முப்பத்தொம்போது எம்பி போனீங்களே என்ன பண்ணீங்க? இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு ஆட்சிக்கு வந்து, நீங்கள் இத்தனை அறிக்கைகள் கொடுத்தீங்களே என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டுருவீங்கன்ட்டு எதுக்கு எடுத்தாலும் அங்கே வந்து மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசு. இவங்க congress இருந்தாலும் தான் பண்ணுவாங்க, bjp இருந்தால் தான் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க மடை மாற்ற வேலை. தமிழக மக்கள், தமிழக இளைஞர்கள், தமிழகத்தில் இருக்கிற வந்து சமூக நீதி மேலே பற்றுள்ளவர்கள், ஆரோக்கியமாக விவாதம் பண்ணணும், ஆரோக்கியமாக tamilnadu முன்னேறணும்னு நினைக்கிறவங்கள்ட்டெல்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஊடகவியலாளரை வச்சுக்கொண்டு, ஊடகத்தை வச்சுக்கொண்டு, நீங்கள் வந்து யூடியூப்பை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே திசை மாற்றுவாங்க. நீ நல்லா கவனிங்க, திசை மாற்றுவாங்க. அதுவும் அவங்க பேச மாட்டாங்க. யார்? அறிவாலய கும்பல் பேசாது, வேற ஒரு கும்பல் இதுக்குன்னே வாய்க்குழிக்குன்னு கொடுத்து வச்சிருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஐயோ ஐயோ இவங்க தான் இவங்க தான் பேசுவாங்க. உனக்கு புரியுது அந்த அரசியலை? இந்த அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்காங்க இவங்க. ஆரோக்கியமா பேச, ஏன்டா கரண்ட் பில்லை ஏத்துனீங்கன்னு கேட்டா அவங்க, ஏன்பா நீங்க கணக்கெடுக்க மாட்டீங்கன்னா அவங்க, ஏன்பா நீங்க வந்து தமிழை வந்து நீங்க ஆட்சி மொழி ஆக்கலன்னா ஐயோ அவங்க, ஏன்பா நீங்க வந்து கச்சத்தீவை மீக்கலன்னா அவங்க. அப்ப நீங்க என்னதான் பண்றீங்க? உங்களுக்கு என்னதான் வேலை? உங்களுக்கு அதிகாரம் வாங்கி கொடுத்தா உட்காந்து என்னதான் பண்றீங்க? இந்த கேள்வி வருமா வராதா? இதே வேலை தான் பண்ணிருக்காங்க.
இப்போ சமீபத்தில் ramadoss அவர்கள் பேசினது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டது. குறிப்பாக முதலமைச்சர் அவர்களை வந்து உங்ககிட்ட வந்து நிற்கணுமா, உன்னை வந்து பார்க்கறது வந்து அவமானமாக இருக்குது, உன் அப்பாவோட சொத்தா கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனம் பண்ணுறாங்க. இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்குறீங்க, அதை மரியாதையாக கேட்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க.
சரி, தம்பி ஸ்டாலின் கூடிய விரைவில் சமூக நீதி விஷயத்துல, அதுவும் உள்ளிடஒதுக்கீடு விஷயத்துல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து கொடுத்துருவாருன்னு நம்புறேன், அவருக்கு இன்னும் காலம் இருக்குது அப்படின்னு மருத்துவர் ஐயா பேசினார். அதை தொடர்ந்து ச சட்டமன்றத்தில் நான் எனக்கு உரிமை இருக்குது, சட்டமன்றத்தில் உரிமை இருக்குது, நான் கண்டிப்பாக கொண்டு வருவேன்னு சொன்னார். இப்போ ஏன் மாற்றினார்? அப்போ மு க ஸ்டாலினுடைய அணுகுமுறை மாறிச்சுன்னா, மு க ஸ்டாலினுடைய வன்மம் சமூக நீதிக்கு எதிராக இருந்ததுன்னா எல்லாருடைய அனுபவம் மாறும்.
இல்லை, இது என் என்னுடைய மண், உனக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுறது வந்து சாதி ரீதியாக பேசுகிறாரா ramadoss அவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு சிம்பிள், எனக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை நீங்கள் புரிஞ்சு பிடிக்க வச்சு பிடுங்கிக்கிங்க. உங்களுக்கு அதிகாரம் இருந்து என்ன பண்ணுறீங்க? அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி சமூக நீதி நிலைநாட்ட மாட்டீங்க. அப்போ எந்த கேள்வி வருமா இல்லையா? ஏன் உரிமை? இந்த ஊர், இந்த மண், இந்த பூமி, இங்கே நாங்கள் பெரும்பான்மையாக வாழ்கிறோம், எங்களுக்கு நாங்கள் படிக்க கேட்குறோம், நாங்கள் வேலைவாய்ப்பு போகிறோம், அது எங்களுடைய உரிமை. இதை தடுத்து நிறுத்தத்துக்கு நீ யாருன்னு கேட்க மாட்டாங்களா? நாம் ஏன் பிரிட்டிஷர்ஸ் எதிர்த்து போராடணும்? நம்மளுடைய சுதந்திரத்தை பறிச்சுக்கிட்டாங்க, நம்மளுடைய உரிமையை பறிச்சுக்கிட்டாங்க. நாம் உரிமையை பறிப்பவர்கள், நம் சுதந்திரத்தை பறிப்பவர்கள், நம் உரிமையை சூறையாடுபவர்கள், நம் மீது சமூக அநீதியாக நம் மீது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றவர்கள் எல்லாருமே நம்மவர்கள் கிடையாது.
இல்லை கடுமை
நம்மவர்கள் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க தமிழனாவே இருக்கலாம், இல்லை நீங்க வேற ஒரு மொழி பேசுறவனா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். நம்முடைய உரிமையை பறிப்பவர்கள், நம்முடைய அதிகார நம்ம நம்மளோட அதிகாரம் இருக்குல்ல, நம்ம நம்மளோட உரிமை இருக்குல்ல, நம்ம என்னோட உரிமை. இப்போ என் மண்ணை நீ பறிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீ ஆட்சியில் அதிகாரத்தில் ஓட்டு போட்டு வந்துட்டு நீ என் மண்ணை நீங்கள் பிடிங்கலாமா? என் உரிமையை நீங்கள் பிடிங்கலாமா? அது அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? அப்போ தமிழக மக்களின் உரிமைகள் மீது கவலைப்படாதவர்கள், தமிழக மக்களின் உரிமையை சூறையாடுபவர்கள், தமிழக மக்களின் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பவர்கள் எல்லாருமே தமிழர்களுக்கு எதிரானவர்கள். அந்த தொனியில தான் பேசினார் மருத்துவர் ஐயா.
இல்லை, தொடக்கத்திலிருந்து பாமக மீது குற்றச்சாட்டு வைக்கிறது சாதி ரீதியான ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
வேற நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேனே, நீங்க ஒண்ணுமே வேணாங்க, நீங்க ஒண்ணு நீ நீங்க ஒண்ணுமே இப்ப திராவிட திராவிட அதுக்கு நேர் எதிராக என்ன பேசுவாங்க அவங்க?
இப்போ வந்து இன ரீதியாக இன ரீதியாக விமர்சனம் வைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு ஆரியம்.
அது அது இனம் கிடையாதா? உன் கட்சியே திராவிட முன்னேற்றம்னு வச்சிருக்காங்க, மற்ற இனம்லாம் முன்னேறக்கூடாதா? திமுகக்கெல்லாம் ஏதாவது அது இனத்தை இனவெறியை பற்றி பேசுறதுக்குலாம் ஏதாவது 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 அடிப்படையாக இருக்கணும் இல்லைப்பா. நான் ஒன்றும் இல்லை, மருத்துவர் ஐயா வந்து நிழல் நிதிநிலை அறிக்கை கொடுக்குறாரு, ஓகேவா? டெய்லி இன்னைக்கு கூட ஹைவே டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்கணும், tamilnadu டில் என்ன பிரச்சனைன்னு சொல்கிறாரு, ஓகேங்களா? ஆசிரியர்கள் இன்னைக்கு வந்து போராட்டம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன தீர்வு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுகிறாங்க, ஓகேங்களா? காலநிலை மாற்றம் பற்றி பேசுகிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்னென்ன வளர்ச்சி திட்டங்கள் வேணும்னு கேட்குறோம். நீர் மேலாண்மையை பற்றி நாங்கள் தொடர்ந்து தாமிரபரணியாக இருக்கட்டும், பாலாறாக இருக்கட்டும், காவேரியாக இருக்கட்டும், கொசட்டலை ஆறாக இருக்கட்டும் நாங்கள் பேசுகிறோம். ஆனால் இவங்க மற்றவங்க எழுத்து பேசுகிறவங்க ஏதாவது ஒன்று மருத்துவர் ஐயா அவர்களை பற்றியோ பாமகவுடைய அறிக்கைகளை பற்றி ஏதாவது பேசுகிறாங்களா, கருத்துக்களை பற்றி பேசுகிறாங்களா? அதை பற்றி பேச மாட்டாங்க. திருப்பி திருப்பி என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு தெரிஞ்சது என்னது? இது இந்த இந்த நீங்கள் க நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. எதிர்த்து இவங்கள்ட்ட நியாயமான கேள்வி கேட்டால் நீங்கள் விஜயகாந்த் அவர்களை எடுத்துக்கோங்க, நீங்கள் seeman அவர்களை எடுத்துக்கோங்க, நீங்கள் அதுக்கப்புறம் வர எந்த கட்சியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, தப்புன்னு குலைச்சிருவாங்க. இவங்களோட வரலாறே தான். அவங்களுக்கு கருத்துக்கு கருத்தாவே பேச மாட்டாங்க. நீங்களே கேளுங்க, நீங்களே கேளுங்க, என்னப்பா அவர் கேட்கறது இடஒதுக்கீடு பத்தி பேசுறாரு, நீங்க பேசுறது என்னப்பா பேசுறீங்க? அவரு பேசுறது உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, ஸ்டாலினுக்கு அதிகாரம் இருக்குன்னு மருத்துவர் ஐயா சொல்றாரு. இவங்க எனக்கு இல்லை எனக்கு இல்லைன்னு ஏன் ஓடுறீங்க? அப்ப நீங்க அதை பத்தி பேசணும்ல. ஆனா நீங்க எதை பேசுறீங்க? மருத்துவர் ஐயா மீது அவதூறு, வன்னியர் சமுதாயம் மீது அவதூறு, தமிழ் சமுதாயம் மீது அவதூறு, மற்ற இயக்கங்கள் மீது அவதூறு. இப்படியே நீங்க காலத்தை கடத்திடலாமா? மக்கள் பார்க்கறவங்களாம் முட்டாளே இருந்துருவாங்களா? அது இந்த மாதிரியான அணுகுமுறையால தான் பத்து வருஷம் ஆட்சியே வர முடியாம வெளியில கூப்பில உட்கார வச்சிருந்தாங்க தமிழக மக்கள். இதே மாதிரி தமிழக மக்கள் இந்த திமுகவையும் இந்த மு க ஸ்டாலின் அவர்களையும் இந்த அமைச்சர்களையும் திருப்பி கூப்பில உட்கார வைக்க போறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி எந்திரிக்கவே முடியாம திமுக அழிஞ்சு போவதும் உறுதி. நீங்க வேணா பாத்துங்க.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.
குடும்பங்களோடு சுவைத்து மகிழ வருகை தாருங்கள் நிக்கா பிரியாணி, சேலம், தஞ்சாவூர், விக்கிரவாண்டி மற்றும் உளுந்தூர்பேட்டையில். மிக விரைவில் சென்னையிலும். சன் பிக்சர்ஸ் கலாநிதிமாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வெற்றி நடை போடுகிறது.